ஏ அழகி, உன்னை நான் என்னதான் பண்றது அழகி? காலையில டென்ஷன் ஆக்குற. உனக்கு சோறு போடல, காலையில எந்திரிச்சோன்னா பால். இங்க பாரு பாப்பா, டெய்லியும் உன் கூட என்னால் போராட முடியல பாப்பா. நல்ல பிள்ளையாரடி, கொடுத்துடி தங்கம். அது வேண்டாம். என்ன அப்படியே ரசிச்சு ருசிச்சு வந்து பார்த்தா நீ ரசிச்சு அதை நக்கி நக்கி தின்னுட்டு இருக்கல. ஷாம்பு வேற இருக்கா இன்னும்? எங்கேருந்து தூக்கிட்டு வந்த நீ இதை? வெளில போனியா? ஆ, எங்கேருந்து தூக்கிட்டு வந்த? அங்கே பாரு குருவி கத்துது பாரு, குருவி அங்கே பாரு, குருவி பாருடா, குருவி பாருடா. நீ தான் வேடிக்கை பாப்பில? ஆ, குருவி பாப்பில்ல? சரி வா, நம்ம போய் டீ குடிக்கலாம். அப்படியா டீ குடிக்க போலாமா? ஆ, டீ குடிக்க போலாமா? உனக்கு குளிக்கிறதுக்கு ஷாம்பு கிடைக்கல ரெண்டு நாளாக நான் எல்லாம் ஆர்டர் போட்டு வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க. நீ என்னென்னா ஷாம்பு எடுத்து நக்கிட்டு இருக்கிற. ம், எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும் உங்ககிட்ட இருந்து. சின்ன பிள்ளை தங்கண்டி, அழகு பிள்ளைடி, என் அழகி குட்டி வந்து அழகு பாப்பாடி. அது எவ்வளோ அழாட்டா தலையை தூக்குது பாருங்க. ம், என் தங்க குட்டிடி. ம், தங்கம் இல்லை.
இந்தா பிடிச்சிக்கோ. ஐயா ஏமாத்திட்டேனே. பாலே பாலை போட்டுட்டு அப்புறம் என்ன இங்கே இங்கே என்ன வர, இங்கே என்ன வர, ம் இங்கே என்ன வரேன்னு கேட்குறேன். நாக்கு சப்புறத பாரு, அப்படி தின்னு இருக்கிற நீ.